மாட மாளிகையும் கூட கோபுரமும் என்ற வார்த்தை அரசர்களை பற்றியும் அரண்மனை குறித்தும் சொல்லப்படுவதாகும். இவைகள் இரண்டும் ஒரே இடத்தில் நல்ல நிலையில் உள்ள இடம் தஞ்சாவூர் அரண்மனை ஆகும். சுமார் 110 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள அரண்மனை வளாகத்தில் நம் காலடி பதியும் போது இங்குதான் நம் மாமன்னர்கள், மகாராணிகள், இளவரசிகள், இளவரசர்கள் வாழ்ந்தார்கள். மதியூக மந்திரிகள் சேனை தழையாக்கி செங்குருதி நீர்த்தேக்கி ஆணை மிதித்த சேற்றில் மாற்றரசர்களின் முடிகளை நடவு செய்த சேனா வீரர்கள் யானை குதிரைகளில் வலம் வந்திருப்பார்கள் என்று நம் நினைவுகள் அந்த காலத்திற்கு நம்மை அழைக்கும். இப்போது உள்ள அரண்மனை சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டதாகும். மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழர்களை வென்று தஞ்சை அரண்மனை உட்பட நகரம் முழுவதும் தீக்கிரையாக்கினான். மண் மேடுகளாக கிடந்த நகரில் பின்னர் மக்கள் சிறிது சிறிதாக குடியேறத் தொடங்கினார்கள். அரண்மனை வளாகம் மட்டும் இடிபாடுகளுடன் இருந்தது.